OH CINEMA நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சினிமாவில் வந்து பிழைக்க தெரிஞ்சவங்கன்னு ஒரு குரூப் இருக்குது, பிழைக்க தெரியாதவங்கன்னு ஒன்று குரூப் இருக்குது. அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஒரு படம் ஓடிச்சுன்னா உடனே சம்பளத்தை ஏற்றிடுவாங்க, உடனே அந்த ஹீரோயின் மாற்ற சொல்லு, அது மாற்ற சொல்லு, கண்டிஷன்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. நடிகர் சிவகுமாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 100வது படம் நடிக்கும்போது கூட அவருடைய கம்மியான சம்பளம் தான் வாங்கியிருந்தார். ஏறக்குறைய ரொம்ப கம்மியான சம்பளத்தில் தான் நடிச்சிட்டு இருந்தார். அவர் வந்து தன்னுடைய படங்கள் வெற்றி பெற்ற போதும் கூட சம்பளத்தை ஏற்றிக்கல. இப்படி இருக்கிற சூழலில் வந்து mgr கூட நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவருக்கு வந்தது. mgr நடிக்க கூப்பிட்டும் கூட அவர் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கல. அதனால் வந்து எம்ஜிஆர்கிட்ட அவரை கோச்சிக்கிட்டார். என்ன பண்ணி பழக்க தெரியாத பிள்ளையாக இருக்க, நீ வந்து ஒரு சுதந்திரமாக நடிச்சிட்ருக்க, ஒரு 4 படம் வரும்போது 4 படத்தை போய் நடிக்கணும், அப்போ தான் நீ பிழைக்க முடியும். அதை விட்டுட்டு நீ ஒரே அந்த ஒரு படத்தை பார்த்துட்டு இருந்தா முடியாதுன்னு சொன்னாராம். அப்படி என்ன அந்த சம்பவம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அதாவது ஏபிஎம் உடைய காக்கும் கரங்கள் படத்தின் மூலமாக தான் பழனிசாமிங்கிற ஓவியராக இருந்த அவருக்கு வந்து காக்கும் கரங்கள் படத்தில் நடிக்கும்போது அவருக்கு வந்து சிவகுமார்னு பேரை மாற்றினாங்க. பழனிசாமின்னாலும் சிவகுமார்னு ஏறக்குறைய முருகனுடைய பெயர் தான் அது. சிவகுமார்னு பேர் மாற்றினாங்க. அதுக்கு பிறகு ஏபிஎம் நிறுவனத்தினுடைய உயர்ந்த மனிதன் படத்தில் இவரை புக் பண்ணியிருந்தாங்க. சிவாஜி சார் கூட நடிக்கிற படம் அங்கிறனால ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இவருக்கும் இருந்தது. நட்சத்திர வாய்ப்பு அதிகமாகும், அது அந்தஸ்து, நட்சத்திர அந்தஸ்து உயரும் அப்படின்னு நினச்சார். அதே மாதிரி தான் அந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பித்தார். நடிக்க ஆரம்பிக்கும்போது ஒரு மாதம் 2 மாதம் ஆகிருக்கும். அப்போ வந்து mgr கூப்பிட்டு, என் கூட ஒரு படம் இருக்குப்பா, நடிகை கூட வந்து ஒரு கெஸ்ட் ரோலில் ஒன்று இருக்குது, எனக்கு நடிக்கிற மாதிரி என்னுடைய தங்கையுடைய கணவர் மாதிரியான கதாபாத்திரம் நடின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு என்னென்னா அந்த உயர்ந்த மனிதன்னா படத்தில் நடிச்சிட்ருக்கோம், அங்கே நடிச்சிட்ருக்கேனே, சிவாஜி கூட நடிச்சிட்ருக்கேனே, எப்படி பண்ணுறது தெரியலன்னு கேட்க சொல்கிறாரு. இல்லைப்பா பரவாயில்ல, ஒரு பண்ணும்போது இங்கே வந்து நடிக்கிறேன், அங்கே ஷூட்டிங் இல்லாதப்போ வந்து இங்கே வந்து நடிக்க போகிறேன், அந்த கால் ஷீட் இங்கே கூட பிரித்து தரலாம், ஒன்றும் கிடையாது, கேட்டு பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்காரு. உயர்ந்த மனிதன் அந்த இதில் போய் ஏவிஎம் நிறுவனத்தில் போய் கேட்டிருக்காரு. என்னங்க சிவாஜி கூட நீங்கள் ஃபுல்லாக வர்றீங்க, ஒரு அசத்தலான மிகப்பெரிய கேரக்டர் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் இந்த படத்தில் நடிக்கிறேன் அந்த படத்தில் நடிக்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா சரியில்லைங்க இது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஆள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மறுபடியும் வந்து எம்ஜிஆரை மீட் பண்ணி சொல்லியிருக்காரு, அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, இப்போ உங்கள் கூட நான் நடிக்க முடியாது போல் இருக்கு, இவங்க வந்து கொஞ்சம் நெருக்கடி தர்றாங்க, என்ன பண்ணுறது தெரியலண்ணேன்னு சொல்லியிருக்காரு. சரி சரி போப்பா, நீ பழக்க தெரியாதவனாக இருக்க, 4 படங்களில் பண்ணாதான் நீ சம்பாதிக்க முடியும், வாழ்க்கையில் உயர முடியும், ஒரே படத்தை நம்பியெல்லாம் இருக்க முடியாது, சரி போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இவரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தவிர்க்க முடியாமல் mgr படத்தில் நடிக்க முடியாமல் வந்துட்டார். வந்துட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த படத்தை விட்டுட்டு இவர் வந்த அரசனை நம்பி புருஷனை கை விட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த படத்தை வந்து mgr கூப்பிட்ட படத்தில் இவரை நடிக்க முடியலை, நடிக்க ஏவிஎம் படம் தான் இருக்கேன்னு முடித்து வந்துட்டார் இவர். இங்கே என்ன ஆச்சுன்னா ஒரு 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 10-15 நாளில் உடனே ஏவிஎம் நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக், தொழிலாளர்களுக்கும் ஏவிஎம் நிறுவனத்திற்கும் மிகப்பெரிய ஸ்ட்ரைக்கு. அந்த ஸ்ட்ரைக் வந்து ஒரே நாளில் முடியலை, அது ஒரு 3-4 மாதம் இழுத்துட்டு போயிடுச்சு. அப்போது sivakumar ஆடி போயிட்டாராம். என்ன அது, அந்த mgr பட வாய்ப்பாவது ஒன்று கிடைச்சது, அதில் நடிச்சிருந்தாலாவது நமக்கு வந்து ஒரு இந்த படம் வர்றதுக்குள்ளே அது முடிச்சிருக்கோம், அதில் ஒரு 4 படம் நடித்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி புத்திசாலித்தனமாக நடித்து அதில் முடித்து கொடுத்துருக்கலாம், இப்படி போயிடுச்சே அப்படி யோசனை பண்ணியிருக்கார். சரி, நாளைக்கு போயிட்டு நம்ம போயிட்டு அந்த பட வாய்ப்பை போய் கேட்போம், இருக்கும்னு நினைக்கிறேன்னு போய் மறுநாள் வந்து எந்திரிச்சு அவர் பார்த்துருக்காரு. அன்றைக்கி வந்து தந்தி பேப்பரை பார்த்துருக்காரு. தந்தி பேப்பரில் வந்து பெரிய ஒரு பக்க விளம்பரம் வந்திருக்கு, mgr படத்துடைய என் அண்ணன் படத்துடைய விளம்பரம். என் அண்ணன் mgr முத்துராமன் முக்கிய கதாபாத்திரத்துக்கு முத்துராமன் நடிக்கிறான்னு போட்டிருக்காங்க. அதாவது முத்துராமன் நடித்த அந்த கதாபாத்திரத்துக்கு தான் சிவகுமாரை வந்து mgr சொல்லியிருந்தார் மக்கள் திலகம். இவர் வந்து அந்த ஏவிஎம்ல நடிக்கிறதுனால உயர்ந்த மனிதன் படத்தில் இருக்கிறதுனால வந்து அதில் வேணான்னு சொல்லியிருந்தார். அந்த என்என் படத்தில் வந்து இவருக்கு பதில் அதுக்கு பிறகு முத்துராமன் நடித்தார். முத்துராமனுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃப் கிடைச்சது அந்த படத்தில். அதுக்கு பிறகு என்என்என் அப்புறம் இன்னும் 4-5 படங்களில் mgr கூட அவர் முத்துராமன் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. முத்துராமனுக்கு வந்து ஒரு நல்ல லைஃபும் கிடைச்சது அந்த படத்தின் மூலமாக. இவர் வந்து ரொம்ப கலங்கி போயிட்டாராம். என்ன இது, அந்த படம் இந்த படம் பண்ணிகிட்டு இருக்கோம், அவர் சொன்ன மாதிரி அந்த படமும் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம்னா இந்நேரம் வந்து நமக்கு இன்னொரு படம் வந்த மாதிரி இருக்கும், அவர் பெரிய நடிகரோடு நடித்த மாதிரியும் இருந்திருக்குமே அப்படின்னு ரொம்ப வசனப்பட்டிருக்கார். இது என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் இவர் மறுபடியும் வந்து mgr கூட வந்து காவல்காரன் படத்தில் நடித்தார். காவல்காரன் படத்தில் நடிக்கும்போது போயிட்டு அவர் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணவொடனே வந்து உட்கார வச்சு மரியாதையோடு பேசி கீசி அவர் தம்பியாக நடித்தார். அதுலேருந்து ஒரு லைஃப் அவருக்கு கிடைச்சது. அதே சமயத்தில் அவர் தம்பியாக நடித்தாலும் கூட எம்ஜிஆருக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பு இருந்தது, பாசம் இருந்தது சிவகுமாருக்கு. mgr குண்டடிப்பட்டு இருக்கும்போது ரொம்ப கலங்கி போயிட்டு அப்போ தான் அந்த, அதாவது காவல்காரன் சமயத்தில் இவர் புக் பண்ணிட்டாங்க, ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. அது ஷூட்டிங் நடக்கிற சமயத்தில் தான் இவருக்கு அந்த குண்டடிப்பட்டு தான் போய் இதில் இருக்கார். இப்போ வந்து அவர் பேச்செல்லாம் இல்லை, எம்ஜிஆருக்கு பேச்சு வர முடியாத சூழல். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இவர் போய் பார்க்குறாரு.
பார்க்கலாம் அப்படின்னா அன்றைக்கி வந்து ஆர்எம் வீரப்பன் உட்காந்துருக்கார். ஒவ்வொருத்தராக வந்து வந்து வரிசைப்படி ஒரு நோட் புக் வச்சுருப்பாங்க. எம்ஜிஆரை பார்க்க வரவங்க அந்த நோட் புக்கில் வந்து நான் இன்னார் இவருக்காக பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அவரை பார்க்க முடியாதவங்க அந்த நோட் புக்கில் கையெழுத்து போட்டிருக்காங்க. சில பேர் போய் எட்டி நின்று பார்த்துட்டு போயிருக்காங்க. இவர் வந்து 3 நாளாக வரிசையாக போயிருக்கார். 3 நாளாக சிவகுமார் எம்ஜிஆரை பார்க்கணும் பார்க்கணும்னு போயிருக்காரு. 3வது நாள் பார்க்கும்போது ஆர்எம் வீரப்பனுக்கு சரி பாவம் 3 நாள் அவர் வந்துகிட்டே இருக்கார், போய் சின்னவரை பார்த்துட்டு போட்டோம் விடுங்கன்னு சொன்ன உடனே மேலே வந்து பார்த்துருக்காரு. பார்த்து அப்படியே கலங்கி போயிட்டாராம். வணங்கிட்டு அப்படியே வந்திருக்கார். அவருடைய நல்ல மனசுக்கும் அவர் செய்த தர்மத்துக்கும் தான் அவர் மீண்டும் வந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் அவங்களுக்கு அந்த அவர் அந்த குண்டடிப்பட்டு அதுக்கு பிறகு தான் பேச்சு பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு தான் இதுக்கு காவல்காரன் படத்தில் நடிக்க புரட்சி தலைவர் வர்றாரு. அன்றைக்கி வர்ற அன்றைக்கி தான் முதல் நாள் தான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு பாட்டு, என்ன பாட்டுன்னா நினைத்தேன் வந்தாய் 100 வயது அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் அந்த அளவுக்கு செட் ஆச்சு. அந்த பாடலில் வந்து இது பண்ணியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு முறை வந்து சிவகுமார் சார் வந்து எம்ஜிஆரை வந்து அவங்க அம்மா ஒரு அவருடைய கல்வி அறக்கட்டளை ஒன்று தொடங்கியிருக்கார்ல, அப்போ ஆரம்பத்தில் தொடங்கி வச்சுருந்தார். அதனுடைய கல்வி அறக்கட்டளை தொடங்கும் போது அப்போது வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய சத்துணவு திட்டத்துக்காக ஒரு 10,000 ரூபா கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு. இதை எங்கள் அம்மா கையால் கொடுக்கணும், வர சொல்லு அப்படின்னாராம். அதே மாதிரி அந்த அம்மா வந்தவுடனே அவங்கள வர வச்சு ஒரு பாதம் தொட்டு வணங்கி ஒரு இது பண்ணி மரியாதை கொடுத்து அவங்கள ஸ்டேஜில் பக்கத்துலேயே உட்கார வச்சு எம்ஜிஆர், அதாவது அவங்க ஒரு இவங்க இருந்தாலும் கூட ஒரு நடிகருடைய அம்மா சிவகுமாருடைய அம்மாங்கிற ஒரு மரியாதை கொடுத்து அன்போடு ஒரு தாய்க்கான மரியாதை கொடுத்து உட்கார வச்சு அவங்கள பேசியிருந்தார். இன்னொரு சமயத்தில் வந்து சிவகுமார் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டிருக்காரு. இவர் இன்னொரு ஷூட்டிங்கில் முடிந்து மறுநாள் வரும்போது என்னாச்சு ஷூட்டிங்கில் முடிச்சுட்டு வரும்போது என்னாச்சு தம்பி, அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரான். அதாவது என்னதான் ஒரு முதல்வராக நடிகராக இருந்தாலும் முதல்வர் ஆன பிறகும் கூட சக நடிகர்கள் மீது எந்த அளவுக்கு ஒரு பாசம் வச்சுருந்தார், அவங்களுடைய குடும்பத்தார் மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருந்தார் எம்ஜிஆர் அப்படிங்கிறது இதெல்லாம் உதாரணங்கள். அது சிவகுமார் மேலே ஒரு மிகப்பெரிய பாசம் இருந்து வச்சுருந்தார். சிவகுமாருடைய சூர்யா வந்து அவருடைய எம்ஜிஆர் தோளில் வளர்ந்த தோளில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் வந்திருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு அவருடைய குடும்பத்தோடு ஒரு பாசத்தோடு இருந்திருக்காரு. அவங்க தாயார் மேலே மிகப்பெரிய மரியாதை, சிவகுமாருடைய தாயார் மேலே மிகப்பெரிய மரியாதை. அவங்க வந்து முதல் முதல்ல அவருடைய அந்த சத்துணவுக்காக பணம் கொடுக்கும்போது உங்கள் தாயார் மூலமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொண்டாந்து கொடுக்குறாங்க. எம்ஜிஆர் அதாவது அவங்க 10,000 ரூபா கொடுக்குறதாக்க அன்றைக்கி 10,000 ரூபாங்கிற மிகப்பெரிய தொகை. 10,000 ரூபா கொடுக்க வர்றதுக்கு முன்னே இன்றைக்கி வந்து எம்ஜிஆரை பார்க்க போகிறேன், நீங்களும் வாரீங்களாம்மா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ வந்து அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது அம்மாவுக்கு, சிவகுமார் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்படியா, நானும் வரேன் நானும் வரேன் அப்படின்ட்டு உடனே கையை காலாக கொடுப்பிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டாங்களா. அதாவது உடம்பு சரியில்லாதவங்க வந்து எம்ஜிஆரை பார்க்க போகிறேன்னு சொன்ன பார்க்க போகலான்னு சொன்ன உடனே அந்தளவுக்கு ஒரு உற்சாகமாக அவங்க வந்து மகிழ்ச்சியோடு வந்தாங்க. எம்ஜிஆர் மேலே அந்த அளவுக்கு அவங்கள பாசம் வச்சுருந்தாங்க, அதனால தான் அது வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை சிவகுமாரை வந்து அவருடைய 100வது நாள் படத்தில் வந்து பாராட்டி பேசும்போது இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்கார் சிவகுமார். சிவகுமார் எந்த அளவுக்கு ஒரு நினைவாற்றல் கொண்டவரோ அதே மாதிரி எம்ஜிஆர் அவரை விட மிகப்பெரிய நினைவாற்றல் கொண்டவர். அவர் 2 வாட்டி அவருடைய படம் வரைஞ்சி அவர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காரு. அந்த படங்களும் அவரை பாராட்டி சொல்லியிருப்பார். எம்ஜிஆர் வந்து சக நடிகர்கள் மீது, மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து சக நடிகர்கள் மீது எந்த அளவுக்கு மரியாதை அன்பு காட்டினார் அப்படிங்கிறதுக்கு சிவகுமார் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது முதல் முறையாக வந்து காவல்காரன் படத்துக்காக இவர் நடிக்க போகிறார் அவருடைய தம்பியாக. அப்போது வந்து பார்த்தா எல்லாமே கஜ கஜான்னு அவங்கவுங்க பேசிகிட்டு இருக்காங்க, இது பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படி எப்படி இருக்காங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வந்து சின்னவர் வர்றாரு அப்படின்னு ஒரு குரல் கேட்டது தான், அவ்வளோதானா. அத்தனை பேரும் அப்படியே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அப்படியே அமைதி ஆகிடுச்சு. அப்படி அப்படியே டக் டக்குன்னு அவங்க நின்று அவங்கவுங்க வேலை பார்க்குற மாதிரி அப்படியே வேலை பார்க்குற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை யாருமே இல்லை. அதாவது இவர் வந்து நின்ற உடனே உடனே எம்ஜிஆர் எந்திரிச்சு நின்ற புரட்சித் தலைவர் எந்திரிச்சு நின்று அப்படியே அவருடைய உதவியாளர் அப்படியே பார்க்குறாரு. உதவியாளர் ஓடி போயிட்டு சேர் எடுத்துகிட்டு வர்றார். சேர் கொண்டாந்து இவர் வச்ச உடனே உட்கார சொல்கிறார். இல்லை என்ன பரவாயில்ல, இல்லை இல்லை உட்காருங்க உட்காருங்க அப்படின்றாரு. அவர் சிவகுமார் அந்த சேரில் உட்கார்ந்த பிறகு தான் இவர் எம்ஜிஆர் உட்கார்ந்தார் தன்னுடைய இருக்கையில் உட்காந்துட்டு அப்புறம் குடும்ப நலன் அவரை பற்றிலாம் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அப்புறம் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, பாடியை நல்லா இதாக வச்சுக்கோங்க, நடிகனுக்கு வந்து முகம் மிக முக்கியம். அப்புறம் வந்து நீங்கள் யோகாலாம் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம், அது தொடர்ந்து பண்ணுங்கள், எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு உற்சாகம் கொடுத்ததோடு, அதாவது ஒரு தன்னை கூட நடிக்கிற ஒரு சின்ன நடிகர் அப்படின்னு பாகுபாடு இல்லாமல் சக நடிகராக அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவருக்கான ஒரு மரியாதை கொடுத்து அவருக்கும் ஒரு சரிசமமாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதோடு, பொதுவாகவே அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லோருக்கும் அவர் சாப்பிட்ற சாப்பிட தான் எல்லோருக்கும் கொடுக்கணும், அந்த மாதிரி தான் வச்சிடும். அதே மாதிரி தன் கூட நடிக்கிற தனக்கு தம்பியாக நடிக்கிற அவருக்கும் சரிசமமான ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அதாவது கூப்பிட்டு அவர் உட்கார வச்சு பேசின பிறகு அன்னியிலேருந்து சின்னவருடைய தம்பியாக நடிக்கிறார் அப்படின்னு அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை எல்லோருமே மதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதனால் தன் கூட நடிக்கிறவங்கள மதிக்கக்கூடியவர், நேசிக்கக்கூடியவர் mgr. அது யாராக இருந்தாலும் பெரிய நடிகர் சின்ன நடிகர்லாம் பார்க்க மாட்டார். அவங்க மேலே அன்பு பாராட்டக்கூடியவர், சக நடிகர்களை நேசிக்கக்கூடியவர் mgr அப்படின்னு sivakumar சொல்லியிருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.